அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜூன் ஆறாம் தேதி வரக்கூடிய அமாவாசையை ஜ்யேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த ஆறாம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசையானது சனி பகவான் அவதரித்த நாளையும் சேர்த்து குறிக்குதுங்க. இந்த அமாவாசை நாளை பற்றிய நிறைய விஷயங்கள் நாம் தெரிந்து அதன்படி கடைபிடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்லதொரு பலன் இருக்கும். சனி பகவான் பிறந்த நாளை குறிக்கக்கூடிய இந்த அமாவாசை திதியில ஜ்யேஷ்ட அமாவாசை என்பது இந்து மதத்தின் ஒரு குறிப்பிடத்தக்க அமாவாசை திதியில ஒன்றா சொல்றாங்க. அதனால இந்த அமாவாசை நீங்க மிஸ் பண்ணாம என்னென்ன நம்ம செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்டு இந்த அமாவாசையானது ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை, திதி ஆரம்பம் ஏழு ஐம்பத்தி நான்கு இரவு அன்று தொடங்குது. இந்த ஐந்தாம் தேதியான புதன்கிழமையே இந்த அமாவாசை தொடங்குது. திதி முடியக்கூடிய நேரம் ஜூன் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இரவு ஆறு ஏழு மணிக்கு இந்த திதி முடிகிறது. அமாவாசையின் போது கெட்ட சக்திகளும் ஆவிகளும் உச்சத்தில் இருக்கிறதா கருதப்படுறதால இந்த நாளில் நாம் ஆன்மீகம் மற்றும் மத செயல்களுக்கு முக்கியமான நாளாக நாம் பார்க்கிறோம். இந்த ஜ்யேஷ்ட அமாவாசை அப்படின்னா என்ன, இந்த நாளில் நாம் செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், மறந்து கூட என்னெல்லாம் செய்யக்கூடாது, இது போன்ற விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. சனி பகவானுடைய பிறந்த நாளாக இருக்கிறதால இந்த நாளில் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நாம் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வோங்க. கோவிலில் இத்தனை விளக்குகள் ஏற்றுங்க, இந்த திரி போட்டு ஏற்றுங்க அப்படின்லாம் நாம் சொல்ல கேட்டு அதன்படி செய்திருப்போம். ஆனால் குறிப்பிட்டு ஒரு ஜாதகக்கார்கிட்ட, ஒரு ஜோதிடர்கிட்ட நம்மளுடைய வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது அப்படின்னு தெரிந்து அதன்படி நாம் செயல்களை ஆற்றும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு நேர்மறையான வினை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நமக்கு இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் கூட நாம் எந்த விஷயம் எடுத்தாலும் அதில் தோல்வியே தான் வரும். கடன் பிரச்சனை வரலாம், அல்லது நமக்கு நினைத்த வேலை கிடைக்காம போகலாம், கல்யாண வரன் தள்ளி போகலாம். இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு சரியான ஜோதிடர்கிட்ட நம்ம போய் பார்க்குறதுல தப்பு கிடையாது. அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான வினைகள் அகன்று நேர்மறையான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன், அதற்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள்.
அமாவாசையின் போது கெட்ட சக்திகளும் ஆவிகளும் உச்சத்தில் இருக்கிறதா இன்னைக்கும் சொல்லப்படுதுங்க. ஆன்மீக மற்றும் மத செயல்களுக்கு நாள் மிகவும் ரொம்ப முக்கியமானது. இதன் விளைவா ஜ்யேஷ்ட அமாவாசை அன்னைக்கு மத சடங்குகள் மற்றும் செயல்பாடுகளை மேற்கொள்வது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. மக்கள் இந்த நாளில் தங்களுடைய முன்னோர்களுக்கு செழிப்பு மற்றும் அமைதியை வேண்டி பிரார்த்தனை செய்கிறாங்க. மேலும் ஜ்யேஷ்ட அமாவாசை அன்னைக்கு சனி ஜெயந்தி அனுஷ்டிக்கப்படுவதன் மூலமாக முக்கியத்துவம் அதிகம் கொடுத்து இந்த நாளை வழிபாடு செய்கிறோம். சனி பகவானை வழிபடக்கூடிய பக்தர்கள் செல்வ செழிப்பும் மனநிறைவான வாழ்க்கையும் அமைய அவருடைய ஆசைகளை வேண்டுகிறாங்க என்றே சொல்லலாம். இந்த நாள் வட இந்தியாவில் ரொம்பவே முக்கியமான நாளாக பெண்களால் வாட் சாவித்ரி விரதமாக அனுஷ்டிக்கப்படுதுங்க. இது கணவருடைய நலனுக்காக அர்ப்பணிப்பான நாளாகவும் பார்க்கப்படுது. இந்த அமாவாசையோடு தொடர்பு இருக்கக்கூடிய சடங்குகள் அப்படின்னு பார்த்தா இந்த நாள் புனித நதிகள் அல்லது மற்ற நீர்நிலைகளில் நீராடுவது ரொம்ப முக்கியமானதாகவும் அதிர்ஷ்டமானதாகவும் நம்பப்படுது. இந்த சடங்கு அப்படின்னு பார்க்க போனால் கெட்ட ஆற்றலை அழிக்கவும் உடல், மனம் மற்றும் ஆவியை சுத்தப்படுத்தவும் உதவுது. ஜ்யேஷ்ட அமாவாசை அன்னைக்கு நடைபெறக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான விழா தர்ப்பணம். இது முன்னோர்களுக்கு நீர் பிரசாதம் செய்து அவர்களுடைய ஆசியை வேண்டி நிற்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜ்யேஷ்ட அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலமா ஒருவர் தங்களுடைய முன்னோர்களின் ஆசியை பெற முடியும். பூர்வீக கடன்களை செலுத்தலாம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை வளர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் தேவைப்படுறவங்களுக்கு உணவு, உடை அல்லது பணம் தர்ப்பணம் இவையெல்லாம் செய்வது ஜ்யேஷ்ட அமாவாசையினுடைய வழக்கம். இந்த நாளில் உன்னதமான செயல்களை செய்வது எல்லாமே எல்லாம் வல்ல மற்றும் நல்ல கர்மாவினுடைய ஆசீர்வாதங்களை பெற உதவும். ஜ்யேஷ்ட அமாவாசை அன்னைக்கு விரதம் கடைபிடிப்பது ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுவதோடு மட்டும் இல்லாமல் உடல் மற்றும் மன ஆன்மாவை தூய தூய்மைப்படுத்துவதற்கு உதவுது அப்படின்னு சொல்லலாம். விரதம் ஒருவருடைய விருப்பங்களை நிறைவேற்றவும் தெய்வீக ஆசீர்வாதங்களை பெறவும் உதவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் அன்னைக்கு சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே மங்களகரமானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது ஆன்மீக வளர்ச்சியை வளர்க்கும், கெட்ட சக்திகளை விரட்டும், நன்மைகளை அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுவதால இந்த நாளில் நாம் இப்படி வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அது நமக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றதால நீங்களும் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அது நம்ம முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வழிபடக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாள் அதாவது அவங்களுக்கு நம்ம என்னைக்கு திதி கொடுக்கணும், நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்லாம் மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த பொதுவான அமாவாசை நாட்களில் வழிபாடு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாளில் எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக குறிப்பாக இந்த அமாவாசை அன்னைக்கு புதன்கிழமை அன்று இரவு எட்டு மணிக்கு அமாவாசை திதி தொடங்குது. இந்த நாள் மாலை வியாழன் அன்று முடிகிறது அப்படின்னு நாம் பார்த்தோம். இந்த வியாழன்கிழமை காலை அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு தர்ப்பணம் செய்வது உகந்ததாக சொல்லப்படுது. அமாவாசை அன்னைக்கு வரக்கூடிய இந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனை வழிபடுவது ரொம்ப நல்லது. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் முழுமையாக உச்சம் பெறுவார். இந்த ஆண்டு வைகாசி அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நாளில் தான் இந்த அமாவாசை தோன்றுது. வைகாசி அமாவாசை முழுவதும் ரோகிணி நட்சத்திரத்தில் நடக்குதுங்க. கிரகங்களுடைய பெயர்ச்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகமே ஒரே ராசியில் ஒன்றாக சேரும் நாள் இந்த அமாவாசை நாள் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இந்த நாளில் நம்மளுடைய முன்னோருக்கான வழிபாடுகளை மேற்கொள்வது ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பேர் கடைபிடித்து வரோம். அது மட்டும் இல்லாமல் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது இந்த நாளில் நல்லதொரு பலனை பெறுகிறோம். அதனால் நீங்கள் காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த அமாவாசை நாள்லையும் காகங்களுக்கு உணவு வைத்து பாருங்கள். கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு பலனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இந்த அமாவாசை இதனாலே சிறப்பு பெறுகிறது என்று கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் அமாவாசை முன்னோர்களுக்கு ஆராதனை, தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்ருக்களுடைய ஆசையை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருக்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கும். வைகாசி மாத அமாவாசை சந்திரன் ரிஷபராசியில் உச்சம் அடையக்கூடிய மாதத்தில் வர்றதால இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த அமாவாசை திதி கொடுக்க வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நாம் நதிக்கரையிலோ கடற்கரையிலோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தாலே அவர்களுடைய தாகமும் பசியும் அடங்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. புராணங்கள் வழியாக அவர்கள் மனம் குளிர அன்னதானம், வஸ்திர தானம், பழ வகைகள் தானம் போன்றவற்றை செய்தாலே நன்மை பயக்கும். அல்லது சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து பெயர்களை சொல்லி எள் மீது நீர் விட்டு கீழே இருக்கக்கூடிய பாத்திரத்தில் விட வேண்டும். பிறகு அந்த நீரை கடல், ஆறு, ஏரி, குளம் பகுதிகளில் விடலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர இயலாதவங்க அன்றைய தினம் நம்மளுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். சனி ஜெயந்தி என்பது சனி பகவானுடைய பிறந்த நாளை குறிக்கும் ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவருடைய அருளை நாடக்கூடிய பக்தர்களுக்கு இது ஒரு முக்கியமான நாளாக அமையுதுங்க. இது பொதுவாகவே மே அல்லது ஜூன் மாதத்தில் தான் எப்பயுமே வரும். தமிழ் மாதமான வைகாசி அமாவாசை அன்று இந்த சனி ஜெயந்தி கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு சனி ஜெயந்தி இந்த ஜூன் மாதமான ஆறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது அமாவாசை ரொம்ப சிறப்பாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கிறவங்க இந்த அமாவாசையில் விரதம் இருந்து அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட நிச்சயமாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல் வைகாசி அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுவது நல்லது. மேலும் அன்று குறைந்தது மூன்று பேருக்காவது வயிறு நிரம்ப சாப்பாடு வாங்கி கொடுத்து அன்னதானம் செய்யலாம். இது நிறைவான அன்னதானமாக இருக்க வேண்டும். இதனால் தலைமுறையே செழிக்கும். ஜாதகத்தில் சனிதோஷம் இருந்தால் கூட அது விலகி வளமோடு வாழ வைக்கும் என்றே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த ஜ்யேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமாவாசையை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.